ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அவரைக்காய் பொரியல் தாங்க பண்ணியிருக்கிறோம். வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக பண்ணியிருக்கேங்க. ஒரே மாதிரி நீங்கள் அவரைக்காய் பொரியல் செஞ்சிட்ருக்கீங்களா? அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி நீங்கள் அவரைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் செய்வீங்க. ஏன்னா இந்த அவரைக்காய் பொரியலோட டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சரி வாங்க, இந்த பொரியல் எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அவரைக்காய் வாங்கிட்டு நல்லா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒன்றரை கைப்பிடி அளவு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்சிட்டு உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு செகண்ட் மட்டும் இந்த பல்லாரி வெங்காயத்தை வதக்குனா போதும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் கூட வதக்க தேவையில்லைங்க. அதுக்கப்புறமா நம்ம இப்போ இதில் அவரைக்காவை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் வேக வைப்போம். அதுக்கு நம்ம இந்த அவரைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியோடையே கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா அவரைக்காவை சேர்த்தா பிறகு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயில இந்த அவரைக்காவை வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அவரைக்காவை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுதுங்க. திறந்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா அவரைக்காய் நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதுங்க. அதுக்கப்புறமா இந்த அவரைக்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு சீரகப்பொடி எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அவரைக்காவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் எடுத்திருக்கேங்க. நல்லா கையால் நல்லா கசக்கிட்டு இப்போ நம்ம அவரைக்காவோட இதை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பூ மிஸ் பண்ணாமல் சேருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லிச்செடியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு அவரைக்காய் பொரியல் நல்ல கமகமன்னு வாசனையோட டேஸ்ட்டோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அவரைக்காய் பொரியலை நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. வெளியில் ரோட்டில் போகிறவங்க என்னங்க வாசம் கமகமன்னு வருதுங்க, என்னங்க அப்படி செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த அவரைக்காய் பொரியலோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்குங்க. இந்த அவரைக்காய் பொரியலை சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுட்டு அப்படியே வச்சு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் சைடிஷாக இந்த அவரைக்காய் பொரியல் எடுத்துக்கிறக்கிற போது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த அவரைக்காய் பொரியலை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரிங்க, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.